ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. Nextgen ஆஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு, சனி பகவான் வக்ர நிலை அடைகிறார் 13ஆம் தேதி ஜூலை மாதம். இந்த வக்ர தன்மை அடையக்கூடிய அந்த சனி பகவான் 27ஆம் தேதி நவம்பர் வரைக்கும் தன்னுடைய தன்மையை மாற்றி கொண்டு ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நீண்டகால பிரச்சனைகளிலிருந்து என்ன மாதிரியான நிவர்த்தி, அடுத்து பாத்தீங்கன்னா உடல் தொந்தரவுகள், சில பேருக்கெல்லாம் சனி பகவான் பெயர்ச்சி அப்படின்னாலே ஒரு ஆயுள் பயம் அப்படின்றது இருக்கும், ஒரு மரண பயம் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். சில பேருக்கு தேவையில்லாத விபத்துக்கள்லாம் வரும். இந்த மாதிரியான காலகட்டத்துல, இந்த வக்கர தன்மை அடையக்கூடிய காலகட்டத்துல என்னென்ன மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்க போகுது அப்படின்றதுதான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். மிதுன ராசி என்பர்கள் ஒரு திறமை வாய்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. புத்திசாலித்தனம் அதிகமா இருக்கும். எந்த இடத்துல எப்படி நம்ம அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வர்றது, அந்த பிரச்சனையை எப்படி கையாள்வது அப்படின்ற ஒரு அதிகப்படியான நுணுக்கங்கள் இவர்களுக்கு அதிகமா தெரியும். அதே மாதிரி சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ்ல அதிகமாக வேலை செய்யக்கூடியவர்களும் நம்ம மிதுன ராசி என்பர்கள் தான். குடும்பத்தை பொறுத்த மட்டுக்கும் அதிகப்படியான ஒரு முட்டாள்தனமான ஒரு நபர் அப்படின்னு தான் சித்தரிக்கப்படுவாங்க. மிதுன ராசி அங்க இருக்கிறாங்க அப்படின்னாலே நீ எப்போதுமே ஒரு முட்டாளாதான் பேசுறீங்க அப்படின்ற மாதிரியாக ஒவ்வொரு நபர்களும் இவர்களுடைய திறமையை கொஞ்சம் குறைத்து தான் எப்போதுமே மதிப்பிடுவாங்க. ஏன்னா திறமை இருக்கிறவங்க கிட்டதான் இந்த மாதிரி சொன்னாதான் அவங்க எப்போதுமே அவங்களுடைய திறமையை கம்மிப்படுத்திக்கிட்டே வருவாங்க. அந்த அளவுக்கு அந்த குடும்ப உறுப்பினர்கள் இவர்களை கரெக்டா அளவு எடுத்து அந்த மதிப்பையும் மரியாதையும் குறைச்சிக்கிட்டே வருவாங்க. அந்த எங்க ஒரு புத்திசாலித்தனமாக மிதுனராசி என்பர்கள் வெளியில சித்தரிக்கப்பட்டுட்டா அவர்களினுடைய திறமையும் அங்கீகாரமும் வெளியில வந்துருமோ அப்படின்னு தெரிஞ்ச இந்த குடும்ப உறவுகள் என்ன பண்ணுவாங்க, இவர்களை எப்போதுமே மட்டம் தட்டி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுலயும் அந்த கணவன் மனைவி உறவுன்றது பாத்தீங்கன்னா பெருமளவு பாதிக்கப்படும். நிறைய கணவன் மனைவி பாத்தீங்கன்னா மிதுன ராசியாவே இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள பாத்தீங்கன்னா கிளாஷ் ரொம்ப வரும். ஈகோ கிளாஷ்ன்றது அதிகமாக வரும். அந்த ஈகோ கிளாஸ சமாளிக்க முடியாம எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்ணி கூட செய்ய செல்பவர்களும் இந்த மிதுன ராசி என்பர்கள் தான். கடைசி வரைக்கும் போவாங்க. நம்மளால எவ்வளவு வரைக்கும் சமாளிக்க முடியும் அப்படின்ற அளவுக்கு அந்த சமாளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரைக்கும் போவாங்க. எல்லை மீறி போகும்போதுதான் அதுல சில பாதிப்புகள் இந்த மிதுன ராசி என்பர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ இந்த சனி பகவான் வக்ரத்தன்மை 10ஆம் இடமான அந்த தொழில் ஸ்தானத்துல, கர்மஸ்தானத்துல, ஜீவனஸ்தானத்துல வக்ரம் அடைகிறார். அந்த ஜீவனஸ்தானம்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் கொடுக்கக்கூடிய ஸ்தானமே அந்த 10ஆம் இடம் தான். அந்த இடத்துலயே அந்த கர்மகாரகனே வந்து உட்காரும் போது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு தொழில்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலை, வருமானமே வர்ற மாதிரி இருக்கும். கடைசி வரைக்கும் இழுத்தடிச்சுக்கிட்டே போகும். போன மாசம் வர வேண்டிய வருமானம் கிட்டத்தட்ட 2 மாசத்திற்கு இழுபறியாக இழுத்து சொல்லும். எப்படி அந்த வருமானம் வந்துரும் வந்துரும் அப்படின்னு சொல்லி நம்மளும் நிறைய ஒரு, நான் முதல்லயே சொன்ன மாதிரி எவ்வளவுக்கு எவ்வளவு அட்ஜஸ்ட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு மனப்பான்மை உடையவர்கள் நம்ம மிதுன ராசி என்பர்கள். இந்த தொழில் ரீதியாக நிறையவே வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடியவர்கள் தான் இந்த மிதுன ராசி என்பர்கள். அந்த அளவுக்கு அந்த தொழில்ல வருமானம்ன்றது மிகப்பெரிய அளவுக்கு மந்தத்தன்மையை கொடுத்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கர்ம காரகன் இவர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு முன்னோர்கள் சாபத்திற்கு ஆளாகி இருப்பாங்க. இந்த மிதுனராசி என்பர்கள் எல்லாரையும் எடுத்துக்கிட்டோம்னா சரி, அந்த முன்னோர்கள் சாபம், அதுலயும் பாத்தீங்கன்னா பெண்கள் சாபத்திற்கு அதிகமாக ஆளாகி இருப்பாங்க. நிறைய பேர் வீட்டுல இந்த மிதுன ராசி என்பர்கள்ல அந்த முன்னோர்கள் சாபத்திலேயே பெண்கள் சாபம் தான் அதிகமா இருக்கும். ஏன் பெண்கள் சாபம் மாத்திரம் நம்ம ஜாதகத்துல சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் தான் எப்போதுமே பாத்தீங்கன்னா ரொம்ப சென்டிமெண்டலா ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே இருக்கிறாங்க அப்படின்ற போது அந்த பிறந்த வீட்டையே எப்போதுமே நினைச்சிட்டு இருப்பாங்க இந்த மிதுனராசி என்பர்கள். அந்த பிறந்த வீட்டுல இருந்து எதுவுமே ஒரு ஒத்துழைப்பு வரல, அம்மாவினுடைய ஒரு ஆதரவு, அப்பாவினுடைய ஒரு ஆதரவு, உடன் பிறந்தவர்களின் ஒரு ஆதரவு வரலன்ற போது இவர்களுக்கு மனக்குமுறல்கள் அதிகமாக இருக்கும். ஆனா அதை வெளியில காட்டிக்க மாட்டாங்க இந்த மிதுனராசி என்பர்கள். அதனால அப்படியே இருந்து தன்னுடைய வாழ்க்கை முடியும் போது அது ஒரு சாபமாக, அது ஒரு தோஷமாக அடுத்து ஒரு 3 சந்ததிகளுக்கு அது ஏறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மாதிரியாக அந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த முன்னோர்கள் சாபம் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். இது எல்லாமே இந்த வக்ர கால கட்டத்துல வெளிவரக்கூடிய ஒரு டைம். இந்த காலகட்டத்துல நீங்க அதற்குண்டான பரிகாரத்தை கண்டிப்பா செய்தே ஆகணும். செய்யாம விடவும் விடாது அந்த சனியினுடைய வக்ரத்தன்மை. அந்த அளவுக்கு அந்த கர்ம காரகன் உங்களை ரொம்ப நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். ஏன்னா அங்க ஜென்ம குருவாக உங்களுடைய ராசியிலேயே அந்த குரு பகவானும் இருக்கிறதுனால அவரே கர்மாதிபதியும் கூட இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. அதனால அந்த கர்மாவை அழிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்ரத்தன்மை அடைய போகுது. இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்புல நிறைய ஒரு மாற்றங்கள், ஏற்கனவே வேலையில நிறைய ஒரு தொந்தரவுகள் இருக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல எந்த விதமான ஒரு தவறுமே செய்யாம நான் நிறைய ஒரு பழிச்சொல், அதாவது அவச்சொல்ன்றது மாதிரி அவமானங்களை சந்திச்சிட்டு இருக்கிறேன். சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கேஷ் டிரான்சாக்ஷன், பேங்க் டிரான்சாக்ஷன் இதுல எல்லாம் பெரிய பெரிய பொறுப்புகள்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அங்க கோர்ட் கேஸ் ஃபைல் ஆயிருந்திருக்கும். அந்த அளவுக்கு அந்த ஒரு பெரிய ஒரு அவமானம்ன்றது கண்டிப்பாக கடந்த காலத்துல நடந்திருக்கும். அது எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த வேலை வாய்ப்புல இந்த சனி வக்ரத்தன்மை அடையும் போது ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்களாக இருக்கும். யார் யாரெல்லாம் வெளிநாட்டுல போய் சென்று படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு படிப்புல சில தடைகள் இருந்தாலும் அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு ஒப்புத்தன்மை, அதாவது அப்ரூவல்ஸ்ன்றது கண்டிப்பா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். எவ்வளவோ ட்ரை பண்ணி கடந்த காலத்துல எல்லாம் கிடைக்காம இருந்த இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அதற்குண்டான ஒரு நல்ல பலன்களும் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த சனி பகவான் வக்ரத்தன்மையோடு உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். 10ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்வையிடும் போது அந்த வெளிநாட்டு வாய்ப்புகள், வெளிநாட்டு ஒரு பயணம்ன்றது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு இன்றியமையாத ஒரு நாட்களாக தான் இந்த 134 நாட்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் அந்த அம்மாவின் உடல் நலன்லையும் சரி, சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள், சொத்துக்கள் வாங்கும் போதே ஏதோ ஒரு தகராறு வந்துச்சு, அது வாங்கும் போதே எங்களுக்கு தெரியல, ஆனா வாங்கினதுக்கு அப்புறம் தான் அதுல இருந்து எங்களுக்கு வேலை போச்சு, குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களினுடைய ஒற்றுமை போச்சு, அடுத்து பாத்தீங்கன்னா அம்மாக்கும் எங்களுக்கும் தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடு வந்துச்சு, இந்த மாதிரி எல்லாம் அந்த குடும்ப உறவுகள் பிரியக்கூடிய ஒரு டைமாக எல்லாம் இருந்திருக்கும் கடந்த காலத்துல. இது எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சனி வக்ரத்தன்மை 27ஆம் தேதி நவம்பர் மாதத்துக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடத்துக்கக்கூடிய ஒரு தன்மை, அந்த சொத்தை நீங்க விற்கக்கூடிய ஒரு தன்மை, யார் யாருக்கெல்லாம் சொத்தை வித்து கடனை அடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு மிக விரைவாக நடக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். கடந்த காலத்துல எல்லாம் ஒரு சொத்தை விற்கணும் அப்படின்னா ஒரு 10 ஏஜென்ட் கிட்ட நீங்க சொன்னா கூட அந்த சொத்தை விற்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த காலகட்டத்துல ஒரே நபர் ஒரே நாள்ல வருவாரு, ஒரு வாரத்துல முடிப்பார், 15 நாள்ல உங்களுக்கு பேமெண்ட் வந்துரும். அந்த அளவுக்கு மிக விரைவாக அந்த சொத்துக்கள் விற்கிறதுல மிக பெரிய ஒரு மாற்றங்கள் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு முழுமையான அமைப்பாக இருக்க போகுது. இந்த ராசியில இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கு, இந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கு இருந்துட்டு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, ஏன்னா உங்களுக்கு சுய ஜாதகத்துல சனி பகவானே வக்ரத்தன்மையோட இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இப்போ இந்த காலகட்டம் எந்த மாதிரியான ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்களும், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு தேவையான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.